அப்ப இறைவனை நோக்கி செய்கிற புண்ணியம் ஏன் அதுதான் உயிருக்குரியது. எனவே உடம்புக்கு சம்பாதிப்பது எவ்வளவு இன்றியமையாததோ அதுபோல உயிருக்கான சம்பாதித்தே இருக்கும்போது செய்யணும். அது செத்த பிறகு சம்பாதிக்க முடியாது. உடம்போடு இருக்கும்போது தான் உயிருக்கானவற்றை சம்பாதிக்க முடியும். அப்படி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இறை வழிபாடு. அந்த புண்ணியத்தை உடம்போடு இருக்கும்போது தான் பெற முடியும் என்பதை இந்த பகுதி உணர்த்துகிறது. எனவே உடம்பில் உயிர் கலந்திருப்பது போல நாளைக்கு இறைவனோடு நாம கலந்திருப்போம். அங்க உடம்புல உயிர் இருக்கும்போது உடம்பு தெரியும், உயிர் தெரியாது. சிவத்துல போய் உயிர் கலக்கும் போது சிவம் தெரியும், உயிர் தெரியாது. மொத்தத்துல நாம எங்கிருந்தாலும் இருக்கிற இடம் இல்லாம இருக்கணும்.
சுவாமிய நாமத்தை சொன்னா உங்களுடைய கரம் சிரத்திற்கு மேல போகணும். இந்த கையை தெம்பு இருக்கிற வரையிலும் அவனுடைய திருவடிகளை வணங்கணும். என்னைக்கு இந்த கை ஓயும்னு தெரியாது. சொல்றாரு, கைதான் நெகிழ விடேன் உடையா என்னை கண்டுகொள்ளே. இந்த ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா அப்படி உறுதிமொழின்னு ஒண்ணு உண்டு. எச்எம்லாம் இருக்காங்க. இந்த பையன் என்ன பண்ணுவான், டீச்சர் திரும்புவாங்க, அப்படி பக்கம் போட்டுருவான் கீழே, அப்புறம் இப்படி இப்படிப்பான். அந்த மாதிரி 2 நிமிஷம் சுவாமிக்காக உங்களுடைய கரங்கள் தலைக்கு மேல போச்சுன்னா.